அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ குருப்பிய நமக. கர்ப்பா விநாயகர் பெருமான் திருவடிகளை போற்றி. ஸ்ரீமத் பாம்பன் முருகதாச சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவத்தினுடைய நாமாவளிகளை ஒவ்வொரு நாமமாக சிந்தித்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடியது மூன்றாவது திருநாமமாக இருக்கக்கூடிய ஓம் ஷட்கிரீவ பதையே நமோ நமக அப்படின்னு சொல்லக்கூடியது. ஷட் அப்படின்னா ஆறு அப்படின்னு பொருள்படும். கிரீவ அப்படின்னா கழுத்து பகுதியை குறிக்கும். ஆறு கழுத்துக்களை உடைய முருகப்பெருமானுக்கு வணக்கம் அப்படின்ற பொருளாக இந்த மூன்றாவது திருநாமம் நமக்கு அமைகின்றது. இந்த நாமத்தினுடைய அம்சம் என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுடைய ஆறு முகங்களும் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, மேல், கீழ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறு திசைகளை நோக்கி இருக்கிறதுனால இந்த ஆறு திசைகளையும் நமக்கு ஆள்வதாக முருகப்பெருமானுடைய அந்த திருவருள் நமக்கு அமைகின்றது. மேலும் இந்த நாமத்தை நம்ம பாராயணம் பண்ணுறதுனால ஆறு சக்கரங்களில் விசுத்தி சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய சக்கரம் அப்படின்றது விழிப்படையும். மேலும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நோய்களும் குணமாகும். குரு குகாசனம் பிரார்த்தனை.